சுமைதாங்கி கல், சுமைதாங்கி என்று பல ஊர்களில் பார்க்க முடியும். இரண்டு கல்லை வைத்து அதன் மீது ஒரு பெரிய கல்லை வைத்திருப்பார்கள். அது சுமை தாங்கி கல். மனிதர்கள் சுமக்கிறவர்கள், பாரத்தை சுமக்கிறவர்கள். அதுக்காகத்தான் இந்த சுமை தாங்கி கல்லை வைத்துள்ளார்கள். நாம் எங்காவது ஒரு பூங்காவிற்கு சென்றால் அங்கே சுமை தாங்கியாக இருக்கையாக இருக்கும். ஒரு நூலகத்திற்கு சென்றால் அங்கே படிப்பதற்கு இருக்கைகள் இருக்கும். அவையெல்லாம் நம்மை சுமைக்கும் இடமாக இருக்கிறது. சிலருக்கு பாரமாக இருக்கும், வாழ்க்கையே பாரமாக இருக்கும். அவர்களுடைய பாரம் பலருக்கு குடும்பச் சுமை, பணச்சுமை, வறுமை, வசதியின்மை, இது போன்ற பல காரணங்களால் அவர்கள் சுமந்து செல்வார்கள். உடல் எடையை சொல்லவில்லை, அவர்களும் சுமையை தாங்கிக் கொண்டிருப்பார்கள். குடும்பத்தை சுமப்பார்கள், பிள்ளைகளை சுமப்பார்கள். அவர்களிலிருந்து விடைபெற வேண்டும் என்றால் அவர்களுடைய சுமைகளை இறக்கி வைக்க வேண்டும். அதை இறக்கி வைப்பதற்கு என்ன வழியோ அதை தெரிந்து கொண்டால் அவர்கள் சுமை தாங்கியாக இருக்க மாட்டார்கள். அந்த சுமை தாங்கியை, சுமையை இறக்குவதற்கு அவர்களுக்கு பொருள் வேண்டும். பொருள் வேண்டும் என்றால் அதை ஈட்ட வேண்டும். அதை ஈட்ட வேண்டும் என்றால் கல்வி வேண்டும். கல்வி இல்லை என்றால் கடுமையான ஏதாவது ஒரு தொழிலை பார்க்க வேண்டும். இல்லை என்றால் அவர்கள் வாழ்நாள் முழுவதுமே சிரமப்படுவார்கள். அவர்களுக்கு வாழ்க்கையே சுமையாகிவிடும், சுமை தாங்கி கல் போல. அதனால்தான் ஏன் இந்த சுமை தாங்கி என்ற ஒரு பதத்தை எடுத்துக்கொண்டு இந்த காணொலியை செய்கிறேன் என்றால், அன்றாடம் பலர் பார்க்கிறோம்.
இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய இந்த ஆட்டோ, பேருந்து, விமானம், சைக்கிள், இருசக்கர வாகனங்கள் இவைகளெல்லாம் சுமந்து செல்கின்றன. அது தனிப்பட்ட முறையாக அது அமைந்து விடுகிறது. ஆனால் பொதுவாகவே பாரத்தை இறக்கிவிட பலரும் விரும்புகிறார்கள். அப்படி அவர்கள் விரும்பும் பொழுது அவர்களுடைய சுமையை இறக்குவதற்கு பலர் முன் வருவார்கள் என்று சொல்லி, பாரம் சுமப்பவர்களே, பாரத்தை இறக்கி வையுங்கள். உங்கள் மனதில் இருக்கக்கூடிய குறைகளை அதை நீக்கிவிடுங்கள் என்று சொல்லி இதை நான் நிறைவு செய்கிறேன்.